Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி எங்கிட்ட இரவு சாப்பாடு தான். இன்றைக்கி இரவுக்கு நல்லாவே லேட் ஆகிட்டு வெளியில் கொஞ்சம் போயிட்டு வந்தேன்னா அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லாவே லேட் ஆகிட்டு இன்றைக்கு இரவுக்கு என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவிச்சமா புட்டுமா வச்சு சீலா மீன் வாங்கி வச்சிருந்தேன் செல்ட நாட்டை. அதில் சூப்பராக அரைச்சி ஒரு குழம்பும் வச்சு அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவாடும் வச்சிருக்கிறேன். கருவாடும் பொரிக்க போகிறேன். இல்லாட்டிக்கு சீலா மீனுக்குள்ளே கொதிச்சு கொண்டு வரைகளை போடவும் நல்லா இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சீலா மீன் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பொரிக்கலாம் மட்டும் இருக்கிற நண்பர்களே. இங்கே பாருங்க, கணக்கு இருக்கு, அதால் கொஞ்சம் பொரிக்கலாம் மட்டும் இருக்கு. என்ன செய்யறனோ தெரியாது, வாங்க என்னோட சேர்ந்து பார்க்கலாம் சரியா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க சரியா? இப்போ வாங்க சூப்பரான அரைச்சி குழம்பு வச்சு புட்டு வைக்கலாம். வாங்க வாங்க. வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சிட்டேன். புட்டை கடைசியாக டக்குன்னு குழச்சி போடலாம். முதல் வந்து குழம்பு ஏற்றுவோம் சட்டியில் சரியா? அதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வாரம் போடுங்க. இதில் பாருங்க தனி மிளகாத்தூள் இருக்குது. இந்த மாதிரி வச்சு பாருங்க, நல்லா இருக்கும். இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு எடுக்கணும். ரெண்டரை கரண்டி எடுத்துருக்கிறேன். இதோட மல்லித்தூள், மல்லி சீரகம் எல்லாம் சேர்ந்த சரக்குத்தூள் இது சரியா? அதில் கொஞ்சம் சேர்க்குறேன். இதில் கொஞ்சமாக வெள்ளைப்பூடு, உள்ளி, சின்ன வெங்காயம் ஒரு கொஞ்சம் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி ஊற வைப்போம் கொஞ்சம் நேரம். இதோட ஒரு கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு தண்ணி காணாது பார்த்திங்களா? இப்போ கலந்தோன்னா தெரியும் தண்ணி காணுமா இல்லையாண்டு. இன்னொரு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு கலந்து விடுவோம். இது கொஞ்சம் நேரம் இப்படியே ஊறட்டுக்கும். ஊறினோடனே மிக்சி கப்பில் போட்டு அரைச்சி எடுப்போம். இப்போ இதை நாங்கள் மிக்சி கப்பில் போட்டு அரைச்சி எடுப்போம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அரைச்சி இப்போ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு இல்லைங்களா? இந்த மாதிரி பட்டா அரைச்செடுக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ குழம்ப கூட்டுவோம் வாங்க. இது வந்து சீலாமி. இங்கே பாருங்க, வால் எப்படி வெட்டியிருக்கிறார் ரெண்டு செல்டண்ணா. அதை பெருசாகவே போடுறதுக்கு செல்டண்ணா செய்கிற வேலை இருக்குது. கொஞ்சத்தை பொரிக்கலாம். பார்த்தீங்களா கணக்கில் சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்காரு. அதை ரவுண்ட் ரவுண்டாக வெட்டுறதுக்கு அதை குட்டி குட்டியாக வெட்டி போட்டு வச்சிருக்காரு இந்த செல்டண்ணா. இதில் இனி வந்து பச்சை மிளகாய் சேர்ப்போம். ஒரு நாலு பச்சை மிளகாய், தக்காளி பழம் ஏற்கனவே அரைச்சி சாரி உள்ளி ஏற்கனவே அரைச்சிருக்கிறேன், இப்பயும் கொஞ்சம் சேர்க்குறேன். தக்காளி பழம், கருவேப்பிலை, கொஞ்சமாக சின்ன வெங்காயம். இனி இதோட தேங்காய் பால் சேர்க்குறேன். இது வந்து ரெண்டாம் பால், மூன்றாம் பால், இதோட முதலாம் பால். புளி சேர்க்குறேன். இனி நாங்கள் அரைச்சி வச்சிருக்கிறத இதில் சேர்ப்போம். கலந்து விடுவோம். இப்போ பாருங்க, ஒரு சு சிக்கல் உண்டு, சட்டை சிக்கல் ஆகிட்டு என்னென்னா சட்டி காணாது. இந்த சட்டியில் வச்சுருந்தா பொங்கி ஊற்றிடும். அதால் வேறு சட்டி ஒன்றுக்கு மாற்றுவோம். பெரிய சட்டி ஒன்றை தேடி பிடிச்சி எடுப்போமா. இப்போ சட்டி மாற்றிட்டேன். இதில் இருக்கிறதுல கொஞ்சமாக இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த மிக்சி கப்புக்கு இருக்கிறதையும் இப்படியே கலந்து ஊற்றிடுவோம். உப்பு சேர்ப்போம். இப்படி வச்சு பாருங்கள், அரைச்ச கறி சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு
அதுக்கு நாங்கள் விற்கிறோம் இல்லை அரைச்சக்கறி பவுடர்.
அரைச்ச கறி தூளும் இருக்குது. இது நான் இப்படி அந்த தூள் இல்லாத இப்படி செய்யலாம். தனி மிளகாய் தூள் இருக்குது தானே, இந்த மாதிரி செய்யலாம். இதில் வந்து ஒரு துண்டு கருவாடும் போட்டு விட போகிறேன்.
அது நாங்கள் விற்கிறோம் தானே SOBAS HOUSE.
ம் ஓ அப்போ இதில் ஒரு துண்டு கருவா கருவாட்டு துண்டும் போட்டால் நல்லாயிருக்கும். அது எங்கள்கிட்ட இருக்குது அரைச்ச கறி தூள். நீங்களும் வேணுமெண்டா ஆர்டர் போடலாம் SOBAS HOUSEக்கு. சரியா? இப்போ இதை குழம்பு அடுப்பில் வைப்போம், கொதிக்கட்டுக்கும். இப்போ இது கொதிக்கிறதுக்குள்ள இங்கால பாருங்க, பொரிக்கிறதுக்கு மீன் எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்கு கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்ப்போம், உப்பு, இதோட மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்துருவோம்.
பாருங்க நண்பர்களே, இந்த மாதிரி நல்லா கலந்து விடணும். சரிங்களா? இப்படியே இருக்கட்டுக்கும். புட்டுக்கு மாவை குழைச்சிட்டு புறா பொரிப்போம்மா. புட்டு குழைப்போமணி. உப்பு சேர்க்குறேன் தேவையான அளவுக்கு. தண்ணி, சுடு தண்ணி. அதுக்கு அப்படியே ஆப்பக்காம்பால் கலந்து விட்டுட்டு அவிச்சு வச்சுருக்கேன். பார்த்தீங்களா? இது ஆல் பர்பஸ் ஃப்ளாவாக அவிச்சு அவிக்கிற மாதிரி தான். உங்களுக்கு தெரியும் தானே, நானும் சொல்கிறேன், நான் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன் பாருங்கவா. இது வடிவாக குழச்செடுக்க வேண்டியதான். கணக்கை விடக்கூடாது. கணக்கை விட்டால் இப்போ இந்த இடியப்பம் தான் அவிக்கணும். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து விட்டு குழச்செடுப்போம். இந்த மாதிரி பாருங்க. இப்போ காணாது. இன்னொரு கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா வடிவாக இந்த மாதிரி கலந்து விடுவோம். இப்படி இந்த சைட்டெல்லாம் கலந்து விட்டுட்டு இப்பயும் காணாது. இனி பார்த்து தான் சேர்க்கணும், ஏன்னா இனி கூடிரும் விட்டா. இந்த மாதிரி குழச்சி விட்டுட்டு இனி எடுத்து இங்கெல்லாம் போட வேண்டியா. இப்போ கொஞ்சமாக தண்ணி விடுவோம். காணாது பாருங்க, கணக்க விடக்கூடாது, கொஞ்சமாக காணும் கலந்து குழச்சிட்டு அதுக்கப்புறம் கொத்தி எடுக்க வேண்டியா. எல்லாத்தையும் இப்படி குழச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒருக்கா இந்த டம்ளரால் தேய்ச்சி விட்டுட்டு நான் கொத்தி எடுக்க வேண்டியதான். உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொத்தி எடுக்க வேண்டியது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொத்தியாச்சு. நான் சுலகை மாற்றி எடுத்துட்டேனேன்னு சொல்லுங்கள். சுலகில் புட்டு கொத்தினா தான் நான் சுலகு இல்லை கடகங்களில் கொத்தினா தான் எனக்கு கொத்தின மாதிரி இருக்குது நண்பர்களே. அது ரேயில் கொத்த டொக்கு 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 டொக்குன்னு ஒன்று இருக்குது. அதோட மாற்றியாச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொத்தி எடுக்க வேண்டியான்னு சரியா. இதே மாதிரி மிச்சம் இருக்கிற புட்டுமா எல்லாத்தையும் கொத்தி எடுத்துட்டு வாரேன்னா புட்டு அவிய போடுவோம். இங்கெல்லாம் தண்ணி வச்சாச்சு. இதில் பாருங்க, குழம்பு கொதிச்சு கொண்டிருக்கும், நல்ல வாசமாக இருக்குது. எனக்கு என்ன சொல்லுங்க நண்பர்களே, விறகு அடுப்பில் சமைச்சு சமைச்சு பாருங்க, கேஸ் அடுப்பில் வச்சு நு மெது மெதுவாக நுள்ளி நுள்ளியாக கொதிச்சு கொண்டிருக்குது. ஏண்டா இதே விறகு அடுப்பில் வச்சு சும்மா அந்த மாதிரி கட்ட கட்டான்னு கொதிச்சிருவேன். ஜூட்டு விறகு அடுப்பில் தூக்கி வச்சுருவோம். இங்கே பாருங்க, மெது மெதுவாக கொதிச்சு கொண்டிருக்கு. மழை வராது, மழை வராது. மூடித்தாங்க டக்குன்னு கொதிக்க நல்லாவும் இருக்கு. டக்குன்னு மூடி தாரீங்களா? விறகு அடுப்பில் வைப்போம் குழம்பை தூக்கி. அப்போ இதில் நாங்கள் மீனை பொரிச்சிடலாம். அப்போ புட்டை போடுவோம். வாங்க இங்கே பாருங்க, தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுட்டு வச்சம்மா புட்டு சூப்பராக இருக்கும். அவிச்சம்மா புட்டுக்கும் மற்ற கறிக்கும் வேறு லெவலாக இருக்கும் தெரியுமா நண்பர்களே. இப்படி போடுவான். அரிசிமா புட்டுக்கும் நல்லா தான் இருக்கும். கன நாளாச்சு அவிச்சம்மா புட்டு சாப்பிட்ட மாதிரி. அதோட இன்றைக்கு பட்டாயிரம் ரெண்டா அவிச்சாச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி அந்த ஜூட்டு ரெடி பண்ணிட்டேன். இனி மூடிட்டு அடுப்பை போடுவோம். ம் ஏய் ம் இப்போ இதில் புட்டு அவியட்டுக்கும் நாங்கள் இந்த குழம்பை கொண்டு வெளி அடுப்பில் வச்சுட்டு இதில் கருவாட்டையும் மீனையும் பொரிச்செடுப்போம். மூட்டியாச்சு. ஜூடு சுடும். அடுப்பில் வச்சாச்சு. ஜூட்டு தான் வைக்கிறார். ஏன்டா சைட்டெல்லாம் வேணா கை சுடும். கவனம் வேண்ட கறியை ஊற்றிடாம. நல்ல சூப்பரான கறி நண்பர்களே. ஆ நண்பர்களே, நாங்கள் இன்னைக்கு மத்தியானமும் சமைக்கல, பசியில இருக்கிறவர் கையில் ஊற்றினா என்ன செய்யறது? நாங்கள் இந்த கறியை கையும் பாவம் தான், கறியும் பாவம் தான், எங்களோட வயிறும் பாவம் தான். என்ன செய்யறது நாங்கள்? இப்போ பாருங்க, கடை கடைன்னு கொதிக்கிறீங்க பார்த்தீங்களா. எல்லா பக்கமும் அப்படியே நெருப்பு படும், சூப்பராக கொதிக்கும். கேஸ் அடுப்பில் வச்சா நொட்டி கொண்டிக்கும் லேட்டும் ஆகும், டேஸ்ட்டும் அந்த முருகை அடுப்பில் வைக்க தூக்கலாக இருக்கும். அதால தான் கொதிக்கட்டுக்குப்பா. வாங்க உள்ளுக்கு நாங்கள் மீனை பொரிப்போம். ஓ ஏன் ஏன் கோவிச்சிட்டு கேஸ் அடுப்பு ஏண்டா உனக்கு நான் சேட்டி ஆகுறேன் நீ எனக்கு அப்படின்ட்டு. இதில் வந்து மீனை பொரிச்செடுப்போம். மீனை பொரிக்க போடுவோம். ஒரேடியாக போட்டுடலாமே. ம் பொரியெடுக்கும். மோர் மிளகாயை பொரிச்சிட்டு மீனை போடணும்னு மறந்துட்டேன்டா. ஏண்டா மிளகாயில் வெடுக்கும் மணக்குமே. இப்போ தான் காய வச்சு கொண்டு இருக்கேன். அதில் வேணாம் என்ன பார்ப்போம், கடைசியாக பார்ப்போம். இதுக்கு பிறகு கருவாட்டை பொரிப்போம். மீனை திருப்பி போடுவோம். நல்ல வாசமாக இருக்குது நண்பர்களே, வாசமாக இருக்குது மீன் பொரியல். கருவாட்டு பொரியல் தேவையே இல்லை. ஆனால் நான் பொரிச்சு வைப்பேன் சொல்லுங்க, இப்படியே சாப்பிடலாம். வேண்டாம் தம்பி, கருவாட்டு பொரியல் மீன் பொரியல் எல்லாம் சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். இப்போ மற்ற பக்கம் பொரியட்டும். புட்டு அவிஞ்சிட்டு நண்பர்களே பார்த்தீங்களா. இனி மிச்ச புட்டு மாவையும் போடுவோம். புட்டை உடனேயே சூட்டோட மசிச்சு விட்டுருவணும் இந்த மாதிரி. பார்த்தீங்களா, வாசம் சும்மா தூக்கலாக இருக்குது நண்பர்களே, தூக்கலாக இருக்குது.
இப்போ மீன் பொரிஞ்சிட்டு எடுப்போம். மீன் எரியலை பாருங்க, நல்லா பொரிஞ்சு தான் இருக்குது. இந்த என்னென்னு சொல்கிறது, அந்த கறித்தூள் அதெல்லாம் நல்லா கருகரண்டு வந்திருக்கு. இங்கெல்லாம் கருவாடையும் பொரிச்செடுப்போம். அந்த தோலெல்லாம் முறித்து சுடு தண்ணியில் பாருங்க கழுவி வச்சிருக்கிறேன். பொரி வரட்டும். விறகடுப்பு விறகடுப்பு தாய். அங்கே பாருங்க எப்படி எரியுது அந்த ஜெகஜோதியா. பார்த்தீங்களா நண்பர்களே? அப்படி கொதிக்கணும், இப்படி எல்லா பக்கமும் கொதிக்கணும். இந்த கேஸ் அடுப்பில் வச்சோம்னா இந்த நடு பக்கம் தான் அப்படியே கொதிச்சு கொண்டு இருக்குது. பார்த்தீங்களா இது எப்படி கொதிக்குதுன்னு. இனி இறக்க வேண்டிய இதுக்கு மேலே கொதிக்க வச்சா அதுக்கு பிறகு புட்டு கூத்தி சாப்பிட இயலாது. பார்ப்போம் டேஸ்ட்டு பார்ப்போமா ஒருக்கா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ம் வேறு லெவலாக இருக்குது தெரியுமா? இதுக்கு சுட சுட சோறோடு சாப்பிட நல்லா இருக்குமா. நான் புட்டோட சாப்பிடவும் செம்மையாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு இறக்குவோமா? நம்ம இறக்குவோம். பார்த்தீங்களா இந்த மாதிரி எண்ணெய் படர்ந்து வரணும் சூப்பராக. ம் சுவையான அரைச்ச குழம்பு ரெடி. மோர் மிளகாய், இந்த மோர் மிளகாய் இன்னும் காய இல்லை, ஆனாலும் கெடுவில் ஒரு நாலு எடுத்துருக்கேன் பொரிச்சு சாப்பிடுவோம். இன்னும் கொஞ்சம் காயணும் பொரியல். ஓகே நண்பர்களே, சாப்பிட போகிறேன். எனக்கு பசியோ பசி. பாருங்க புட்டு ஜூடு வரையிலையா அன்னைக்கு? ஏன்
உடம்பு கொஞ்சம் அலுப்பாக இருக்கு.
உடம்பு பண்ண என்ன வாயெல்லாம் நீ சாப்பிட்றது? ஆ அவர் வேற இல்லையா நண்பர்களே? சரியா, அதால் நானே வந்துட்டேன், களத்தில் குதிச்சிட்டேன். இங்கே பாருங்க சூப்பராக அரைச்சி வச்சிருக்கு குழம்பு. இது நல்லா திக்காவும் வைக்கலாம் நண்பர்களே. ஆனால் நான் இப்படி வச்சிருக்கேனேன்னு சொல்லுங்க, அப்போ தான் குழம்புக்கு ஊற்றி குழச்சடிக்க நல்லா இருக்கு.
புட்டுக்கு குழச்சி இல்லை.
சீ புட்டுக்கு
அதான் சொல்கிறேன், பக்கத்தில் நான் இல்லாட்டி கடுமா
அதான் வாய் தடுமாற்று. அப்போ வாங்கோ வேன், வாங்கோ வாங்கோ வாங்கோ. ம் சுடு நண்பர்களே, ஆக்க பொறுத்தவனுக்கு ஆற பொறுக்க இல்லைன்ற வேறு தான் என்ன கதை. செமையாக சுடுவது, ஆனாலும் பசிக்குது. எனக்கு யூட்டர் ஹெல்ப் பண்ணணும் என்ற அந்த ஸ்டாண்ட் அந்த அவங்களுக்கு பின்னால் இருக்கணும். அது இருக்க தேட்டும் அண்டர்ஸ்டாண்டு.
அண்டர்ஸ்டாண்ட்.
பார்த்தீங்களா குதிரை வந்துட்டு, குதிரை வந்தோன்னே எனக்கு சாப்பிட்ற எண்ணமே வருகுது. நல்லா கிட்டவா வரும் வேண்டாம் தம்பி. இங்கே பாருங்க,
கீழே இருந்ததை குனிஞ்சு சாப்பிட உடம்புக்கு நல்ல எக்ஸசைஸ் ஆகும்.
சுடு. ஓ என்ன சூடு சுடு தெரியுமா? மிளகா
மோர் மிளகாவா?
நானே செஞ்சோம்ல. ஏ பாமா உப்பு மிளகா
மஞ்சள் மீனை வறுத்து வச்சிருக்கீங்க கூட.
சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு பசி இருந்தாங்க அப்படி சொல்லுங்க. வர சொன்னால் வர மாட்டார். இப்போ வந்து சாப்பிடல அவருக்கு
பொரிச்ச மீனை சின்ன துண்டு வைங்க.
தரையில அது வர சொன்னா வர மாட்டார். நான் பாருங்க பொரிச்ச மீன் எப்படி இருக்கு குழம்பு?
சூப்பராக தான் இருக்கு குழம்பு. அந்த மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி இருக்கு.
பொரிச்ச மீனை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ம்
எங்கே சூப்பராக இருக்கும்.
சாப்பிட சொல்லுங்க. குழம்பு வேற லெவல்.
அந்த மாதிரி
குழம்பு செம்மையாக இருக்கு. அந்த மாதிரி இருக்கு. இப்படி வச்சு பாருங்க நண்பர்களே, குழம்பு அட்டி தூள்.
அரைச்ச குழம்பு
இந்த குழம்பு மீனை பாருங்க.
இப்படி ஒரு ஆள் குழைச்சி குழைச்சி தர நாங்கள் சாப்பிடணும்.
ஆ தரமாட்டேன் பாருங்க. சுடுது. சரி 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 சரி
வாயை பழகி வாய் நம நம நான்றது
சரி இந்தாங்க. ம் பாருங்க நண்பர்களே, என்ன சாப்பிட விடாம நான் சொன்னான் வர சொல்லி. இங்க பாருங்க, மீனோட சாப்பிட சூப்பராக இருக்கு. ம் சீலா மீன் அதையும் இப்படி வச்சு நண்பர்களே நான் சொல்கிற மாதிரி சாப்பிட்டு பாருங்க சரியா?
சாப்பிடு.
இப்படி சீலா மீனையும் வைக்கணும். அதுக்கு பிறகு குழம்பு மீன் சரியா?
சீலா பொரிச்ச மீனை வைக்கணும்.
சீலா பொரிச்சு வைக்கணும். இங்கால பாருங்க மிளகா, மோர் மிளகா அதையும் எடுத்து இப்படி வைக்கணும்.
மோர் மிளகா
இங்கால கருவாடு, கருவாடை கொஞ்சம் ஓவராக பொரிச்சு விட்டேன் நண்பர்களே.
நான் முருகன் பல்லு இல்லாம
இல்லை இல்லை அந்த அளவுக்கு போயில கொஞ்சம் அங்கால ஜூட்டோட காலேஜ் கொண்டு கூட பொரிஞ்சிட்டு இப்படி எல்லாத்தையும் வச்சு ம்
அப்படியே ஜூட்டு
தரமாட்டேன்.
ஜூட்டு நகையில தான்.
ம் செம்மையா இருக்கும். சரி இந்தா உங்களுக்கு வச்சுதா நான் உங்களை வரைச்சு நான் சாப்பிட என்ன சாப்பிட விடாம
தம்பி
அவனு
உங்களோட நாடகம் அவனுக்கு கோபம் வரப்போகுது.
இவர் நீங்க வந்திருக்கலாம் தானே சாப்பிட.
இப்போ இப்படி சாப்பிட்றது நல்ல. டெய்லி இப்படி தான்றது பக்கத்துல இருந்து சாப்பிட்றது பொரிச்ச மிளகா வைக்கல.
ம் ஆ இந்தாங்க என்ன தெரியல. ஆ சரி, பொரிச்ச மிளகா, கருவாடு.
கருவாடு அப்புறம் எல்லாரும் திருப்பி என்ன
இங்கே பாருங்க நண்பர்களே. ம் ம் சரியா சாப்பிடுங்க. மூத்த காட்டுங்க கொண்டு வந்து நல்லா இருக்கு. வேற லெவல் நண்பர்களே தெரியுமா? இந்த குழம்பு நீங்க வச்சீங்களோ விட்ட மாட்டீங்க. என்ன
சூப்பராக நானும் இப்படி ஆக்கள் தரணும் கையில் குழச்சி நல்லா இருக்கு.
விறகு அடுப்பில் வைக்கிற கறி கறி தான்.
ம்.
அப்படி எல்லா பக்கமும் ஒரே அடியாக கொதிக்கும்.
இது கொதி
செம்மையாக இருக்கு.
இவ்வளோ நல்லா
ம் நான் கையும் கடிச்சிட்டேன். மிளகா வேறு ம்
கணக்காக இருக்கு, நல்லா இருக்கு. ஆ உரைப்பும் இல்லை.
ஆக எதுவும் இல்லை, கணக்காக இருக்குது, செம்மையாக இருக்குது. அதான் வீட்டு மிளகான்றது. கடையில் வேணா முழுக்க உப்பாக தான் இருக்கும். தரமாட்டேன் முடிஞ்சு புட்டு.
நான் போட்டு சாப்பிடணும்.
செம்மையாக இருக்குது நண்பர்களே. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. நாங்கள் சாப்பிட போகிறோம். சில பாருங்க, நான் போட்டெல்லாம் ஜூட்டே வாங்கி சாப்பிட்டுட்டு சில கெட்டுப்பில் நிற்கினேன்.
இல்லை இல்லை, ஒன்று ரெண்டு மூணு தடவை தான் சாப்பிடுவேன்.
சரி அப்போ இந்தாங்க நாலு தரம் வேணாம்னு சொல்லல பார்த்தீங்களா?
நல்லா இருக்கிறது வேணாம்னு விட மாட்டேன்.
அவருக்கு பசி எப்போ வந்திருக்கலாம் தானே வீடியோ முடிக்க.
சாப்பா சாப்பாடு ஒரு காலம் வேணாம்னு சொல்லக்கூடாது.
ஆ வர சொல்ல வராமல் இருந்துட்டு செமையா இருக்கு நண்பர்களே. கண்டிப்பா இதே மாதிரி அரைச்சக்கறி நீங்களும் வச்சு பாருங்க. வச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்க. சரியா? செமையா இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டாடா. அந்த சுவை இருக்குதானே மீன் குழம்புட சுவை. இது நாளைக்கு வச்சு இந்த குழம்பு சாப்பிட எப்படி இருக்கும்?
இப்போ நாளைக்கு கறி காய்ச்சது இல்லை.
இருக்குதானே, காலை மீன் சாப்பிடலாம், சூப்பரா இருக்கு. ம்.